அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சூரத்துல் இப்ராஹிம்ல ஒரு செய்தியை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க அப்படிங்கிறான். வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், நான் உங்களுக்கு செஞ்ச நியமத்துகளை பாக்கியங்களை கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்க, நினைவு கூறுங்கள் என்பதாக சொல்றான். அதே மாதிரி சூரத்துல் துஹால இறுதியா ஒரு இடத்துல அல்லாஹ் பேசுறான், வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். நான் உங்களுக்கு எவ்வளவு நியமத்தை கொடுத்திருக்கிறேன், எவ்வளவு பாக்கியங்களை கொடுத்திருக்கிறேன், அதை பத்தி நீங்க பேசுங்களேன் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான். பெருமக்கள் நிறைய பாக்கியங்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். ஆயில கொடுத்திருக்கிறான், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், மனைவி மக்கள் வீடு வாசல் தோட்டம் துறவு சொத்து செல்வங்கள் என்று நிறைய பாக்கியங்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். பாக்கியங்கள்ல உயர்வானது சிறந்தது என்ன என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல பேசும்போது, நான் மூமின்களுக்கு உபகாரம் செஞ்ச எப்படிப்பட்ட உபகாரம் அப்படின்னா, லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். நாம என்ன உபகாரம் செஞ்ச மூமின்களுக்கு, அவர்களிலிருந்தே ஒரு தூதரை நாம அவர்களுக்கு கொடுத்து பேருபகாரம் செய்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்றான். பெருமக்களே, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதரித்த வாக்கியமான ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை எதிர்நோக்கி வருகிறது. நீங்க சந்தோஷம் அடைங்க என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்றான். குல் பி ஃபதுலில்லாஹ் வ பி ரஹமத்திஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நாம உங்களுக்கு கொடுத்த ஃபதலை கொண்டும் நாம உங்களுக்கு கொடுத்த ரஹமத்தை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அதை நினைத்து நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்கள்ல உயர்வானது, அல்லாஹ் கொடுத்த ரஹமத்திலே உயர்வானது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவங்க அவதரித்த அந்த பாக்கியமான ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்த பெருமக்களே, நாமும் சந்தோஷம் அடைவோம், குதூகலம் அடைவோம். அவருடைய மேன்மைகளை மென்மேலும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நாம் அத்தனை பேர்களும் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.